நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு நாம ஒரு தனிப்பட்ட வேத பகுதியை எடுத்து பார்க்க போறதில்ல. அதற்கு மாறாக இந்த மாதத்துல தேவன் நமக்கு காண்பித்த வகைய ஒரு தலைப்பின் கீழாக தொகைப்படுத்தி பார்க்க போறோம். அந்த தலைப்பானது சபையே ஒருமனப்படு. ஆண்டவர் இந்த மாதம் முழுவதும் சபையானது ஒருமனதிற்குள்ளார வரணுங்கிறதுக்கான வார்த்தைகளை நேர்த்தியா நமக்கு காண்பிச்சுட்டு வந்திருந்தாரு. இந்த ஒருமனம் சபைக்குள்ளார வரும்போதுதான் எழுப்புதலுக்கான பாதையை வழிவகுக்க முடியும். அப்படியான பாதையை கொண்டு வருவதற்கு யாரு ஒன்றிணைந்து செயல்படணும்? சபையாக இருக்கிற நாம ஒவ்வொருவரும் தான். அந்த நாட்கள்ல சபை துவக்கப்பட்ட காலத்துல எல்லோரும் கூடி ஒருமனப்பட்டாங்க. அப்பதான் பரிசுத்த ஆவியானவர் சம்பூர்ணமா பொழிந்தருளப்பட்டிருக்காரு. அப்படி பரிசுத்த ஆவியின் நிறைவை பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு சீஷனும் அநேக ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தினாங்க. அவங்க எல்லாரும் சீஷர்களாக மாறி ஒருமித்து வாசம் செய்தாங்க. அவங்களுக்குள்ளார காணப்பட்ட ஒரு மனதுல வேற்றுமை இல்லாம இருந்தது. இந்தப்படியாக இருந்த போது வார்த்தை வளர்ந்து பெருகிற்று. தேவனை எல்லாரும் ஒருமனப்பட்டு மகிமைப்படுத்தினாங்க. இந்தப்படியான காரியங்கள் இப்பவும் நடக்கணும் இல்லையா? அதற்கு நம்ம இடத்துல என்ன தடையா இருக்கு? இதையெல்லாம் நாம நிதானிச்சு பார்க்கணும். இந்த ஒருமனம் பொருந்தியவர்களாக நாம் எல்லாரும் ஒருமைப்பாட்டுக்குள்ளார வரணுங்கிறதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய ஜெபமாக இருந்தது. அவருடைய நல்ல சீஷர்களாக நாம் எல்லாரும் ஒருமைப்பட்டவர்களாக இருக்கணும். ஆவியின் ஒருமையை காத்துக்கொள்பவர்களாக இருக்கணும். அதற்கு நாம என்ன செய்யணும்? சமாதான கட்டினால நிறைந்திருப்பவர்களாக இருக்கணும். அன்பினால இணைக்கப்பட்டவர்களாக இருக்கணும். தாழ்மையுள்ள சிந்தையுள்ளவர்களாக இருக்கணும். ஒரு நாளும் நம்ம மேட்டிமை பாராட்டி கொண்டு நமக்குள்ளார இருக்கிற வேற்றுமைகளை பார்க்க கூடாது. அப்படி நாம பார்த்தோம்னா இன்னும் கீழானவைகளையும் இந்த பூமிக்குரியவர்களையும் நாடிட்டு இருக்கோங்கிறது அர்த்தம். நாம தேவனுக்குரிய பாத்திரங்களா செயல்படுவதற்கு மேலானவைகளை நாடுபவர்களாக இருக்கணும். அந்தப்படியான சிந்தையை குலைக்கிறதற்காகவே பிசாசானவன் கிரியை செய்கிறான். சபையானது ஒருமனப்பட்டா எழுப்புதல் ஆரம்பமாகும். அப்படியான எழுப்புதலுக்கு தடை உண்டு பண்ண பிசாசு தனக்கான காரியங்கள் எல்லாவற்றையும் செய்கிறான். நாம யாருக்கு வழி கொடுக்க போறோம்? தேவன் நமக்கு தந்திருந்த பரிசுத்த ஆவியானுடைய சத்தத்தை கேட்பவர்களாக இருந்தோம்னா ஒரு மனதிற்குள்ளார வந்து நாம் எல்லாரும் ஒன்றிணைந்து தேவனுக்காக அநேகரை ஆதாயப்படுத்துகிறவர்களாக இருப்போம். ஏன்னா தேவனுடைய சித்தம் என்னது? எல்லாரும் ரட்சிக்கப்படணும், எல்லாரும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையணுங்கிறதே. அதற்காகவே கிறிஸ்து இயேசு நமக்காக தன்னை சிலுவையில ஒப்பு கொடுத்தாரு. அவர் தன்னுடைய ஆத்துமாவை மரணத்துல ஊற்றுனதை நினைவு கூறும்படியாதான் நாம் எல்லாரும் திருவிருந்து எனப்படுகிற கம்யூனியனுக்கு வரோம். அப்படி வரும்போது நம்மை நாமே நிதானித்து பார்க்கணும். நாம அந்த தேவ சாயலாக மாறுகிறோமா? நமக்குள்ளார உயிர்ப்பிக்கப்பட்ட ஆத்துமாவை பரிசுத்தத்திற்கு ஏதுவாக நடத்துறோமா? இதையெல்லாம் நாம நிதானித்து பார்த்து நம்மை நாமே மறுரூபப்படுத்துவதற்கு ஒப்பு கொடுப்பவர்களாக இருக்கணும். நம்முடைய சமாதானத்தை குலைத்து லௌகிக கவலைகளுக்குள்ளார நம்மளை அமிழ்த்து வைத்திருக்கணும்னு நினைக்கிறது பிசாசுடைய வேலை. ஆனா நாம அதற்குட்பட்டவர்களாக ஒரு நாள் இருக்கக்கூடாது.
நாம தேவனுடைய கிருபை பெற்ற பாத்திரங்களாக இருக்கிறோம். அவர் நமக்கு தந்திருந்த பரிசுத்த ஆவியானவர் துணை கொண்டு ஆவியின் ஒருமையை காத்துக்கொள்ளணும். கிறிஸ்து இயேசுவின் மாதிரியின்படியே நடந்து கொள்பவர்களாக இருக்கணும். கிறிஸ்து இயேசுவின் மாதிரிய நமக்கு காண்பிக்கவும் நம்மை அதன் வழியாக நடத்தவுமே பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளார தந்தருளப்பட்டிருக்கிறாரு. அப்படி தேவனுடைய ஆவியானவர் தங்கும் பரிசுத்த வாசஸ்தலமாக சியோனாக நாம் ஒவ்வொருவரும் காணப்படுறோம். அப்படியான சியோன் என்ன பண்ணணும்? ஏசாயா ஐம்பத்தி ரெண்டாவது அதிகாரம் முதல் வசனத்துல கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? எழும்பு சியோனே எழும்பு, உன் வல்லமையை தரித்துக்கொள். அதுவும் முக்கியமா இரண்டாவது வசனத்துல தூசியை உதறிவிட்டு எழுந்திருன்னு சொல்லப்பட்டபடி இந்த உலகத்தின் தூசியை உதறிவிட்டு எழும்பி தேவனுக்காக ஜொலிக்கிற சியோனாக எழும்பி அலங்கார வஸ்திரத்தை உடுத்திக் கொள்பவர்களாக இருக்கணும். எதற்காக? மணவாளனுடைய வருகைக்கு காத்திருக்கிற மணவாட்டி சபையாக. அந்த சபையானது ஒருமித்து இயங்கணும் இல்லையா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னும் சபையாகிய சரீரத்துக்குள்ளார இணைக்கப்பட்ட அவயவங்களாக நாம ஒவ்வொருத்தருமே இருக்கிறோம். நாம எல்லாரும் இணைந்து செயல்படும் போதுதான் ஆத்தும அறுவடையை பார்க்க முடியும். தேவ வசனம் அநேகருக்கு சுவிசேஷமாய் அறிவிக்கப்படணும். அப்படியே அநேக சீஷர்கள் சபைக்குள்ளார சேர்த்துக் கொள்ளப்படுவாங்க. இப்படி நாம சபையாக ஒருமித்து காணப்படும் போதுதான் பிசாசின் தந்திரங்களை எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்களாக செயல்பட முடியும். இப்படிப்பட்ட ஆட்களையே தேவன் இந்த நாட்களை தேடிக்கொண்டிருக்கிறாரு. இந்தப்படியான அர்ப்பணிப்புக்கு ஒப்பு கொடுத்து ஒருமனப்பட்ட சபையாக இயங்குவதற்கு நம்மள எத்தனை பேர் ஆயத்தமா இருக்கிறோம்? அந்தபடியா இந்த வார்த்தைக்கு ஒப்பு கொடுத்து ஆண்டுடைய அழைப்புக்கு செவிசாய்த்து நாம அவர் விரும்பும் சியோனாக எழுந்திருக்கவும் நம்முடைய வல்லமையை தரித்து கொள்ளவும் ஒரு மனதோடு செயல்படவும் தீர்மானம் பண்ணணும். அந்தப்படியான அர்ப்பணிப்பு நமக்குள்ளார காணப்படும் போது நம்மை பரிசுத்த ஆவியானவர் வழிநடத்துபவராக இருப்பாரு. அப்படியாக நாம் ஒரு மனதோடு செயல்படுவதற்கு நம்முடைய ஐக்கியம் எல்லாம் தேவனோடவும் தேவ ஜனங்களோடவும் இருக்கணும். இப்படியாக நாம ஒருமனப்பட்டு நம்முடைய பரம அழைப்பை அறிந்து கொண்டு நம்முடைய பந்தய பொருளை அடைவதே லக்காக கொண்டிருக்கணும். அப்படியாக ஒரே ஒழுங்கா ஏக சிந்தையா நாம நடந்து கொள்ளணுங்கிறதே தேவனுடைய விருப்பமா இருக்கு. இதை அறிந்து கொண்டு தேவ சித்தத்தை செய்கிற நல்ல தேவ பிள்ளையாக பரிசுத்த சியோனாக எழும்பி ஒருமனப்பட்ட சபையாக இயங்க அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா தேவரீர், நாங்க ஒருமனப்பட்ட சபையாக இந்த நாட்கள்ல இயங்கணுங்கிறத எங்களுக்கு தெளிவாக காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. அப்படியாய் சபையாகிய சரீரத்திற்கு தலையாக தந்தருளப்பட்ட உமக்குள்ளார இயங்குகிற தனித்தனி சபையாகவும் உம்முடைய சரீரத்தின் அவயவங்களாகவும் நாங்க ஒருங்கிணைந்து செயல்படணும் தகப்பனே. ஆம் ராஜா, அந்த ஒருமைப்பாட்டில் தேர்ந்தவர்களாய் உம்முடைய சித்தத்தை செய்து முடித்த அநேக ஆத்துமாக்களை உமக்காக ஆதாயப்படுத்தும் ஒருமித்த சபையாக நாங்க காணப்பட தேவரீர் எங்களை நடத்தியருளுங்கப்பா. அப்படியே நீங்க நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.